Welcome to Harshu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி சம்பா கோதுமை பன்னீர் பிரியாணி. நம்ம ஒரே மாதிரி ரைஸில் பிரியாணி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி சம்பா கோதுமையை பயன்படுத்தி பிரியாணி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு கப்பு சம்பா கோதுமையை நல்லா வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து ஆற விட்டு நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் முந்திரி சேர்த்துருக்கேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி இது கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இது கூட கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பச்சை பட்டாணி, புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது கூட 100 கிராம் அளவுக்கு பன்னீரை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணியிருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். பன்னீரில் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு சம்பா கோதுமை எடுத்திருக்கோம். அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நல்லா கலக்கி விட்டு கொதிக்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஊற வச்சிருக்க கோதுமையை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலரி கொடுத்துக்கலாம். அப்படியே சிம்மிலேயே வேகட்டும். இது கூட ஒரு அரை லெமன் சேர்த்துக்கலாம். பன்னீர் உடையாதபடி இப்படி ஸ்லோவாக கிளறி கொடுத்துக்கலாம். கடைசியாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அப்படியே நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே தம் போட்டு மூடி வச்சிடலாம். சம்பா கோதுமை நல்லா வெந்து நமக்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.